டெல்லியில் பிரதமர் மோடியை அரசியல் ரீதியாகவே முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சந்தித்ததாக திமுக செயல் தலைவர் MKstalin விமர்சித்துள்ளார். சென்னையில் பள்ளிக்கரணை அருகே ஜல்லடையன்பேட்டையில் உள்ள கோவில் குளம், துரைப்பாக்கம் பகுதியில் உள்ள கோவில் குளம், சோழிங்கநல்லூர் நேரு நகரில் உள்ள செல்வ விநாயகர் கோவில் குளம் ஆகியவற்றை தூர்வாரும் பணிகள் திமுக சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவற்றை இன்று காலை திமுக செயல் தலைவர் MKstalin நேரில் ஆய்வு செய்தார். துரைப்பாக்கம் பகுதியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நீர்நிலைகளை தூர்வாரும் பணிகளை மேற்கொண்டு வரும் திமுகவிற்கு புகழ் கிடைத்துவிடக்கூடாது என்பதற்காக எதிர்க்கட்சிகள் அரசியல் காழ்ப்புணர்ச்சியுடன் விமர்சிப்பதாக புகார் தெரிவித்தார்.
இன்றைக்கு மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள், எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் இதை தாங்கிக் கொள்ள, இதனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஏதோ பெருமை வந்து விடுவது போல, மக்களுக்கு இதனால் பல நன்மைகள் கிடைப்பதை கூட மறைத்துவிட்டு திமுக கழகத்திற்கு இதனால் பெருமை வந்துவிடும் என்ற அந்த ஓர வஞ்சனையோடு, அரசியல் காழ்ப்புணர்வோடு இன்றைக்கு அவர்கள் விமர்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையும் நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது.
தமிழக முதல்வர் பழனிசாமி மற்றும் பிரதமர் மோடி இடையிலான சந்திப்பு குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த ஸ்டாலின், அதிமுகவின் இரு அணிகளையும் வைத்து பிரதமர் கட்ட பஞ்சாயத்து செய்வதாக விமர்சித்தார்.
இது அரசியல் ரீதியான சந்திப்பு தான். அரசியல் ரீதியான சந்திப்பு மட்டுமல்ல, அதிமுகவை இரண்டாக உடைப்பதற்கும் உடைந்திருக்கக்கூடிய அதிமுகவை ஒன்றாக சேர்ப்பதற்கும் அதற்கான முயற்சிகளை ஏதோ ஒரு கட்ட பஞ்சாயத்து நடத்துவது போல பிரதமர் மோடி அவர்கள் இன்றைக்கு அந்த பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்.